மோதிரத்தோட வந்துட்டு இன்றைக்கு எங்களுக்கு புது வருடம் புறக்கு.
அனைத்து உறவுகளுக்கும் எனது புது வருட நல்வாழ்த்துக்கள் உரித்தார்.
இந்த மோதிரம் சார்பாக வந்துட்டு புது வருட வாழ்த்துக்கள். என்ன சந்தோஷம் மறுபடியும் இந்த புறந்துட்டு தானே
இந்த வருடம் பிறக்கட்டும் எல்லாருக்கும். இனியும் பிறக்கட்டும்.
காலமா போகணும்னு வழுக்கிட்டு நாங்க கோயிலுக்கு இனிமே வந்துட்டு போவோம்.
Happy new year.
என்ன ரெண்டு ஒரே மாதிரி நிக்கிற மாதிரி கிடக்கு.
Red close red close.
Happy new year.
அந்த கையால சரி வழக்கே
சரிதான், விளக்கு இல்லாம வந்தனா.
புது வருட வாழ்த்துக்கள். என்ன கை குளிருது,
சாப்பிட்டேன்னு நித்திர இல்லையே.
இன்னும் சாப்பிடவே இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாம் உண்டு.
ஒற்றுமை எல்லாருமே வந்துட்டு இன்றைய நாள்ல வந்துட்டு ஒற்றுமை ஆயிடும் பாருங்க. இந்த வருஷம் ஃபுல்லா ஒற்றுமை.
இது இது
புது வருட வாழ்த்துக்கள். இன்றும் நல்லா தம்பி வளர வேணும். நல்ல சொப்பெல்லாம் வச்சிருக்குது.
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
கொஞ்சம் நேரத்துல இருந்துட்டு வந்து வில்லாடி சாப்பிட்டு இருக்கிறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நம்பிக்கையா அம்மம்மா
நீங்கள் அம்மம்மா கொஞ்சம் குரல் வந்துட்டு கொஞ்சம் எலிக்காய்ச்சல் வந்த மாதிரி கிடக்குது. என்ன செய்றீங்க?
இருக்காது.
எலிக்காய்ச்சல் கடவுள் சும்மா சொல்லக்கூடாது அந்த காய்ச்சல். ஓகே, இன்றைய தினம் வந்து நாங்கள் அங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வளமை போல வந்துட்டு எங்க வீட்டுக்கு வெளியில நிற்கிறோம். என்னம்மா அப்போ வந்துட்டு எங்க வீட்டுக்கு வெளியில வந்து நிற்கிறோம்.
ம் வெளியில வந்து ஒரு கறியோட நிக்கிறோம், ஒதுக்கி விட்டுக்கிட்ட காத்துக்கு.
ஆ காத்துக்கு வந்து கிடையாது வந்து நாங்களே இல்லை நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து இன்றைய தினம் வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு இனிய என்னன்னு சொல்றது, அது சொல்லுங்க, நீங்களாம் சொல்லணும், சொல்லுங்க.
நானும் சொல்ல மாட்டேன்.
இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் வந்துட்டு ஹாப்பி new year எல்லாருக்குமே.
ஆஹ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
என்ன அம்மா சொல்லிவிங்க எல்லா உறவுகளுக்கும்.
இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
வாழ்த்து
ஹாப்பி new year சொல்லு.
பாருங்க அம்மா அம்மம்மா சொல்லட்டும் பாருங்க.
தாண்டு வாழ்த்து
நீங்க சொல்லுங்க சொல்லுங்க என்னண்டு இல்ல ஹாப்பி new year சொல்லுங்க.
சொல்லி போடணும். எல்லாம் தான் சொல்லியா சொல்லி போடம் சட்டப்படாம
ஒருக்கா சொல்லுங்க ஹாப்பி new year. ஒருக்கா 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 சொல்லுங்க ஹாப்பி new year.
அப்படின்னு.
ஓகே, அப்ப வந்துட்டு இன்றைய தினம் வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு என்ன விஷயம் பார்க்க போறீங்கன்னா உண்மைக்கு வந்துட்டு இன்றைய நாள்ல வந்துட்டு என்ன விஷயம் நடக்குதோ எல்லாத்தையுமே வந்து பார்க்க போறீங்க. எங்க முதல் வருடம் வந்துட்டு தொடக்கம் வந்துட்டு எப்படி இருக்கும்போது தான் பார்க்க போறீங்க. இன்றைய தினம் வந்துட்டு அப்படியே வந்துட்டு கோயிலுக்கு போய் அப்படி என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போறீங்க. உண்மைக்கு வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு இன்றைய நாள் நல்ல சந்தோஷமாமே வந்துட்டு இருக்கணும். என்னன்னு சொன்னா இப்ப இது வந்துட்டு என்ன காலத்துக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு எல்லாருமே நல்லா இருங்க. என்ன நல்லா இருக்கணும்.
ம் நல்லா இருப்போம், நாங்களும்
என்ன
நல்லா இருக்கு.
நல்லா இருப்போம், அவையும் நல்லா இருப்போம்.
நாங்களுமே வந்துட்டு புது உடுப்பு ஒன்றும் இல்லை, எங்களுக்கு வந்து தைப்பொங்கல்கள் தானே வேறு தப்பேக்கு வந்துட்டு பார்ப்போம். நாங்கள் இன்றைய பொழுதுல வந்துட்டு என்ன விஷயம் நடக்குதுன்னு பார்க்க போறோம். தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. இதில் வந்துட்டு யாரும் வந்துச்சுன்னு சொன்னா அவையிலேயே வந்துட்டு புது புது வருடங்கள் வந்து எப்படி இருக்குன்னு தான் கேட்க போறோம். அப்படி வந்துட்டு இன்றைக்கு எல்லா உறவுகள்ட்ட வீட்டையுமே வந்துட்டு போக போறேன். நானுமே போய் வந்துட்டு புது வருட வாழ்த்துக்களை வந்துட்டு அவங்க வாய் மூலமா வந்து சொன்னா நல்லா இருக்கும் இல்லை, அதே வந்துட்டு கேட்டு தெரிஞ்சுள்ளோம்.
உனக்கு ஆசீர்வாதிச்சு கொண்டு வரப்படுது.
தொடர்ச்சி வந்துட்டு ஓ தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னாடி சேனல்காரன் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல பெல் பண்ண கூடிய சொன்னா நாங்க போற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்க வந்துட்டு அப்படியே கோயிலுக்கும் போய் என்ன மாதிரி சொல்லி பார்க்கலாம். என்ன ஓகே, நாங்கள் வந்துட்டு போவோம் வாங்க. அப்படியே இங்க வந்துட்டு ஒரு ஆளை சந்திச்சிருக்கோம். வணக்கம், புது வருட வாழ்த்துக்கள்.
புது வருட வாழ்த்துக்கள். புது வருட வாழ்த்துக்களை எனக்கு தம்பி தாடா.
தம்பி. ஆ
புது வருடம் கேட்டு
என்ன இது இங்க சிரிப்பை பாருங்க, இந்த கிட்ட கொண்டு காட்டுறான்
கை விசேஷமாக கொடுத்துட்டு பாருங்க. அப்ப வேற
கொஞ்சம் எடுங்க, ஒடுக்க கொஞ்சம் எடுங்க.
கொஞ்சம்.
ஆ
அச்சா
இங்க தாடி செல்லம், இங்க தாடி
அதே மாதிரி தான் கிடக்கேன்.
அதே கொடுங்க, அத்தைக்கு அத்தை கொடுங்க.
ஆ வட்டி விட முதல் முடி.
இதை நேற்று சலூன்ல கொண்டு போய் அளவுக்கு தான் குறையில வெட்டிட்டு கொண்டு வந்து பறிக்கலாதான் பறிக்கல.
ஆ தம்பிக்கு தம்பிக்கு புது புது வருட வாழ்த்துக்கள் தாங்க, கை தாங்க, புது வருட வாழ்த்துக்கள். இதை வச்சுங்கோ.
அப்படி எனக்கு இது காசை பறிக்குதுன்ற.
ஒச்சு ஒச்சு இது எப்படி அதான் கையத்தா.
ஆ ஆ அப்பா கொஞ்சம் பாப்பா பாப்பா.
புது வருட வாழ்த்துக்கள். புடிங்க புடிங்க, வாங்க. ஆய் எங்க இந்த மோதிரத்தோட வந்துட்டு இன்றைக்கு எங்களுக்கு புது வருடம் புறக்குது.
அப்புறம் அத்தை இப்படி சும்மா இருக்கீங்களா?
ஓ நல்ல உனக்கு காய்ச்சல் என்ன உனக்கு?
அது அது வந்து நேற்று தினம் எனக்கு காய்ச்சல்.
ஆ காய்ச்சல
காய்ச்சல்
அப்ப அதுதான் இன்றைக்கு என்ன செய்யறேன்னு சொல்லிட்டு கொண்டு பிரச்சனை வந்தது.
அப்ப உங்களுக்கு தந்துடாக்க
பரவாயில்ல, பக்கத்துல வச்சு
உங்களுக்கு தந்துடாக்க கொம்மா கையில வச்சு.
அண்ணா உமாதான் உமா உமா
அனுவாலிய தாங்கில தான் கொஞ்சம் உங்களுக்கு
அதுதான் நிச்சயம். இந்த காய்ச்சல் வந்து உண்மையாவே தாங்கவே இல்லை.
வந்தா
தாங்க மாட்டோம் நாங்க கொஞ்சம் போட்டோம்.
சொல்ல சொல்ல பாத்தீங்க.
ஆச்சா காய்ச்சல உடனே வேற வைக்கலாம் அப்படிதானே?
காய்ச்சல் தாங்கில
அப்ப காய்ச்சல் கம்பம்
வில்லு அடிக்கும் பார்.
சொல்லி போட்ட பூட்டு
அது சோடு அப்படித்தான்.
இல்ல கலந்து விடுறேன்.
சரி, அப்ப அனுபவத்தை நீங்க சொல்லுங்க, என்ன மாதிரி இன்று நாள் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது?
இந்த
காய்ச்சலோட போகுதோ இல்லாட்டி என்ன இப்ப நல்லா போகுதோ?
காய்ச்சல் காய்ச்சலோட போகுது.
நான் எதிர்பார்த்ததுக்கு பிள்ளையா போட்டு அது என்னடா நான் வந்து நிறைய எதிர்பார்த்து கொண்டிருந்தேன்னா நிறைய இப்படி காய்ச்சல் வருமென்று சற்றும் எதிர்பார்க்கல.
அவரே என்ன காய்ச்சல்
ஆனா பிரச்சனை இல்லை, என்ன செய்யறது? ஓகே, உடனே போய் நான் மருந்து எடுத்துட்டேன்.
காய்ச்சல் வந்தாலும் அந்த காய்ச்சல் வருஷத்தோட ஞாபகமா இருக்குமே. முதல் நாளே காய்ச்சல் வந்தேன் அப்ப வந்துட்டு அதுதான்
அதுதான் வருஷம் ஃபுல்லா காய்ச்சல் வருது, அதுவும் போய் வந்திருக்கு.
அப்படி இல்லை, இப்ப எல்லா இடம் காய்ச்சல் தானே.
இப்ப இல்லடா அந்த குளிர் காய்ச்சல் இல்லான மலைகளுக்கு தான். அப்ப வந்துட்டு பாக்குற உறவுகளுக்கு வந்து நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆஹ் அனைத்து உறவுகளுக்கும் எனது புது வருட நல்வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும்.
புத்தாண்டு வாழ்ந்தாய்
ம் இங்க எங்க இந்த மோதகம் சார்பாக வந்துட்டு புது வருட வாழ்த்துக்கள் என்ன?
ம்
Right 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 right. மோதகம் நாங்கள் இப்படியே வந்துட்டு எல்லா வீட்டையும் போக போறோம்.
அப்ப நீங்கள் இப்ப எங்க போறீங்க?
இன்னும்
சரியா?
ம்
காலமா விட்டு சாப்பிடாம இருக்கானேன்னு சொன்னா கோயிலுக்கு போய் கற்பூரம் கொளுத்தி கும்பிட்டு தான் சாப்பிடுவோம்.
ஆமா, கொளுத்திய பாத்தீங்க.
ஆ சரி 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 சரி
சாப்பாடு வேப்பில
தலைக்கு மேல
ஜோ சரி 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 கிட்ட கண்டா சரி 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 சரி. ம் இப்போ வந்துட்டு எங்க எங்க மோதகத்துக்கு வந்துட்டு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் என்ன? அது கொடுக்காங்க கொடுக்காங்க,
அதான் புது வருஷம்.
போய் நான் வைக்க வைக்க மாட்டேன் வைக்க மாட்டேன்.
பேக்க வச்சிருவாங்க பேக்க வச்சிருவாங்க.
ம் வச்சிடுவோம்.
அந்த பழக்கம் இல்லை.
நல்ல பழக்கங்கள் இருக்கு.
சரி
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நிறைய நாளைக்கு ஒரு மோதத்தை சந்திக்கிற நல்ல தலைவட்டன் வட்டி கிடக்கு என்ன?
வடிவா இருந்திருக்கு. மீன் குழப்பி போட்டேன் அளவு
இல்ல முதல் கிடந்தா நல்ல வடிவா கிடந்த குண்டா இருந்த மோதகம் மாதிரி.
சொண்ட சொண்ட
ம் உம்மா உம்மா.
கொஞ்சம் விளங்கிட்டேன்.
சாமிங்க சொண்டு.
ம்
ஓகே, கண்டிப்பா வந்துட்டு அனுபவத்தை சந்தோஷம் தானே?
ஓகே, சந்தோஷம்
ஆ
எங்களுக்கு வந்துட்டு பெரிய ஒரு சந்தோஷம்.
கண்டிப்பா எல்லாரும் சந்திச்சது.
ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு அனுபவத்தை வந்துட்டு எங்க சேனல்ல வந்துட்டு பாக்குறீங்க, பெரிய ஒரு சந்தோஷம்.
ஓ
ஓகே, அப்படியே வந்துட்டு நாங்கள் இப்ப கோயிலுக்கெல்லாம் போகணும். போயிட்டு வந்துட்டு அப்படியே வந்து யார் யார் அரேஞ்ச்மெண்ட் சொல்லி பார்க்கலாம் என்ன?
உங்களையும் சந்திக்க வேண்டிய எவ்வளவு தரமா இருக்கு.
எப்படி வணக்கம், என்ன செய்றீங்க?
வணக்கம், எப்படி இருக்கீங்க? உங்களோட வாழ்த்துக்கள்.
ஹாப்பி new year வாழ்த்துக்கள்.
ஆ வாழ்த்துக்கள்.
புது வருட வாழ்த்துக்கள் கிளியப்பா.
ஓ நீங்கப்பா.
உங்க உங்க ரெண்டாவது போடாது இப்பயே வந்து நீங்க.
ஓ வாழ்விட்ட. ஓ இப்போதான் முன்னே வந்தேன் முன்னே வந்தேன் வந்து சாப்பிட்டாச்சு.
ஆ ரைட் ரைட். நாங்களுமே வந்து இருக்கா கோயிலுக்கு போயிட்டு அப்படி வந்து நினைச்சு நான் உங்களையும் சந்திக்கணும்னு.
ஓ பாத்தீங்க இந்த வருஷ நாள் தமிழ்.
அதே மாதிரி வந்துட்டு ஆளை சந்திச்சாச்சு இன்றைக்கு முதல் நாள். வருத நாள் வந்துட்டு இவ்வளோ வச்சு கலை கதைக்கிற அளவே வீட்டை கூட்டிட்டு ஓடினாவே.
ஓ
சரி, நாங்களும் வந்துட்டு கோயிலுக்கு போக போறோம்.
கோயிலுக்கு போகணும் இருக்கிறேன்.
அவ என்னமே சாப்பாடுலாம் சாப்பிட்டாச்சு?
ஓ சாப்பாடு அங்கே சாந்தினி விட சாப்பிட்டேன். இன்றைக்கு சாப்பிட்டு இங்கே வந்தது.
ஆ சரியா.
இப்போ வந்து இப்படி நான் போகணும் விளக்குனா நீங்களும் மாறுது கணக்கா.
ஆ சரி. அப்போ வந்துட்டு வீட்டை தான் மரம் வந்து நீங்களோ அப்புறம் என்ன பார்த்தீங்க?
ஓ உங்களை சந்திக்கிற காய்ச்சி போக அதுக்காக நீங்கள் மாறுங்க.
ஆ அம்மா என்ன சிரிக்கிறீங்க?
ஒரு அன்பு
ம்
உண்மை வந்துட்டு இன்றைய நாள்ல வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு நாங்கள் கேட்க போறோம் என்ன மாதிரி நாள்கள் வந்து இருக்குன்னு சொல்லி அதை தான் வந்து நீங்களுமே வந்து பார்க்க போறீங்க. இந்த அளவு இங்க வாங்க வாங்க. Happy new year.
இது நாங்கள் எல்லாம் இப்போ ஒன்றாயிரம் சாப்பிட்டு வரோம்.
உங்களுக்கும் உதித்தாகட்டும்.
இப்ப சாப்பிட வரீங்க.
ஓ
சரி, அப்ப வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு முதல்ல சாப்பிட வந்து வந்து வந்திருக்கீங்கன்னா அப்ப வந்துட்டு இப்ப வந்த இடத்துல வந்து செல்லக்கிளியை வந்துட்டு வீட்டை வந்த இடத்துல பிடிச்சாச்சுன்னு.
பிடிச்சாச்சோ?
ரைட். அப்ப வந்துட்டு அவரு ஆ
என்ன கதை? கைத்து காட்டி பிடிச்சோ, கைத்தால பிடிச்சோ?
ஆ கைது கைது சும்மா.
இல்ல இன்றைய நாள வந்து எல்லாருக்குமே வந்துட்டு வாழ்த்துக்கள் தெரிவிப்போம் நாங்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா உண்மை கதை.
கண்டிப்பாக கண்டிப்பாக
நீங்கள் வந்து இந்த உறவுகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பாக எல்லாருக்கும்
ஆ
புது வருட
Happy new year,
ம்
வாழ்த்துக்கள்.
happy new year.
புது வருட வாழ்த்துக்கள்.
ஹாப்பி new year சொல்லுங்க.
அது வராமல்
ஆ சரி சரி. ஆ
Happy new year.
சரி சரி,
Copy
சரி, அண்ணா தானே happy new year.
Happy new year.
ஆ
உண்மைக்கே பாத்தீங்கன்னா வீசன சேனல்ல பாக்குற உறவுகள் எல்லாருமே
ஹாப்பி new year.
ஆ
எல்லாருக்குமே எங்கள் குடும்ப சார்பாக நாங்களுமே வந்து தெரிவித்துக் கொள்றோம்.
ம்
உறவுகள் எல்லாருக்குமே ஹாப்பி new year. கண்டிப்பாக இதே மாதிரி
ம் அம்மா
ஓமடா
சந்தோஷமாக இருக்கணும்.
இருங்க இருக்கணும் என்ன?
இருக்கும்.
அப்ப அம்மா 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 சொல்லுங்க.
அது happy new year.
Happy new year.
அது ஹாப்பி new இயரா?
ஐயோ நல்லா சொல்றேன். ஓ இல்லையா? சரி.
அவங்க நான் ட்ரைனிங் கொடுத்தேன் இதை வேற வேணாம்மா. அப்ப வந்துட்டு எல்லா உறவுகளுக்குமே வந்துட்டு ஹாப்பி new year.
ஆ ரைட் ரைட்.
சரி, செல்லக்கிளி நில்லுங்க, அம்மா நிக்கிறானே நில்லுங்க, நான் பாருங்க கோயிலுக்கு போறேன்.
ஆ சரி. ஆ ரைட் ரைட் ரைட்.
கோயிலுக்கு போ போய் காட்டுறேன். மேடம் மேடம் வாங்க.
ஆ ஐயா மிளகு மிளகாக
அம்மை வந்துட்டு வந்துட்டான்னு பார்க்க தெரியும். என்ன விட வந்துட்டு வளர்ந்துட்டான்னு அப்படி அண்ணான் தான் பார்க்கணும் என்ன.
சரி,
அப்படி வேற இடங்கள்லாம் போகுது. Happy new year.
Happy new year.
என்ன வீட்டு சார் சந்தோஷம் இருக்கணும் எல்லாரும்.
ஓ
இதை உடு உடுப்படுத்ததோ அப்ப சொல்றேன் என்ன எடுத்ததோ இல்லை வாங்கினதோ?
இது வாங்கின
வாங்கினீங்க. என்ன விலையா அந்த உடுப்பு?
இது விலை சொல்றேன்.
இதை சொல்றீங்க. ஜீவாமே வந்து இங்கால வந்து வந்திருக்கான். அப்ப இடையில போட்டு கூ கூப்பிட்டு கேட்டேன் என்ன மேடம் நியூ இயர்கள் சொல்லுவா. என்ன நியூ இயர் இருக்குங்க? new year இன்றைக்கு சந்தோஷமா இருக்கு, நல்ல சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு. ம் ம் அறுத்துச்சு.
பட்டங்கள் எல்லாம் படுத்துட்டு போல உனக்கு அறுத்துட்டு நாலு பட்டங்கள் வந்து ஏற்றிட்டு போனவன் அப்ப வந்து இப்ப அறுத்துட்டாங்க மேடம்.
ம்
எடுத்தாச்சு எல்லாம் தொங்கிட்டேன்னு.
எல்லாம்.
அவன் வந்து வருஷ நாள் வந்துட்டு ஜீவாமே வந்து கவலைப்படுறான்னு. ஜீவான் ஜீவாவோட வந்துட்டு ஜீவா என்னோட வந்து வளர்ந்துட்டானே.
ம் அண்ணா விட்ட
சரி, அவன் அண்ணாங்க வீட்டை நிக்கிறானே. சரி, நீங்க இருங்க சந்தோஷமா என்ன.
ம்
அப்ப பாக்குற உறவுகளுக்கு வந்துட்டு என்ன சொல்ல விரும்புறேன் இந்த நாள்ல?
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
என்ன வாழ்த்துக்கள்?
Happy new year.
Happy new year வாழ்த்துக்கள். ஓகே, நாங்கள் தொடர்ச்சியா வந்துட்டு பார்க்கலாம் என்ன வேண்டாம்.
ம்
இன்றைக்கு அப்படி வந்துட்டு பார்த்துருப்பீங்க. இப்போ அனுபவத்தை வந்துருப்போம். அப்படி வந்து செல்லக்கிளி இப்போ வந்துருப்ப சந்திச்சு நாங்கள் அப்படி வந்துட்டு இப்போ கோயிலுக்கு போவோம். நல்ல சந்தோஷமா கிடக்கு. எல்லாருமே வந்துட்டு பார்த்துருப்பீங்க. அம்மா ஓடி தான் போறீங்களே.
ஆமாம்.
அப்படி நாங்களுமே வந்துட்டு இப்ப புது வருஷம் தானே எங்க இந்த ரோட்டெல்லாம் வந்துட்டு போறோம். இன்னைக்கு நாளை பாருங்க அப்படி வந்துட்டு எங்களுக்கு முடிஞ்சுது. காலமா போகணும்னு வழுக்கிட்டு நாங்க கோயிலுக்கு இனிமே வந்துட்டு போவோம் இல்லைன்னு எல்லாரையுமே வந்து சந்திச்சேன். நான் நிறைய பேர் நிற்கிறாங்க படிக்க
இல்ல பட்டம் இருக்குது.
காலமையில இருந்து எல்லாரையுமே சந்திச்சோம். நினைச்சு நம்ம வந்து எல்லாரையும் சந்திச்சோம் சந்திக்கணும். அதே மாதிரி வந்து எல்லாரையும் சந்திச்சாச்சு நம்ம.
மாமா
ஓகே வாங்க நாங்க போவோம். இந்த எங்க இந்த வைர கோயிலுக்கு தான் வந்து நாங்கள் போக போறோம். ஏன்னா கற்பூரம் கொளுத்தி அப்படி வந்து கும்பிட்டு போவோம். ஓகே நாங்கள் கோயிலுக்கு போயிடணும்னு பார்க்கணும். இங்கால கோயில் கும்பிட வந்து நாங்கள் அம்மா அத்தை விட போயிட்டு அப்ப தம்பி நிற்க தம்பி ஒரு ஹாப்பி new year சொல்லி விடுவா அங்க பார்த்து
எல்லாருக்கும் happy new year.
என்னண்டு எல்லாருக்குமே வந்து ஹாப்பி new year.
Happy new year.
நாங்கள் கோயில் கும்பிடுவோம்பா. இதுல பட்டம் ஏத்துறாங்களே. ஹாய் சுக்கு ஹாப்பி new year. சுக்கு காட்டா சுக்கு ஒரு ஹாப்பி new year சொல்லி விடுவாங்க பாத்தி வடிவா பார்த்து
Happy new year மக்களே.
மக்களே.
அப்புறம் கொடுத்துறீங்களா?
கற்பூரம் கொளுத்துறோம் ஐயா. இங்க பாருங்க உண்மைக்கு வந்துட்டு அம்மா அங்க போயிட்டு அம்மா வந்து காலமே எல்லாம் வழியில வந்துட்டு நிறைய கொஞ்சம் பாத்துறது புரியுதா வடிவாக. ம் சரி ஓகே. இப்போ வந்து நாங்கள் அப்படி அத்தை விட்டு போய் நம்ம சொல்லி கதைச்சிட்டு நாங்கள் வீட்டை போய் சாப்பிட்ற எல்லாமே இருக்கு. சாப்பிட்டு போட்டு நாங்கள் வீடியோ முடிப்போம். இப்போ நாங்கள் வந்து அத்தை விட்டு போவோமே. இங்கால வசந்தம் நாங்கள் அன்னைக்கு வசந்தம் வணக்கம்,
ம். வணக்கம்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
எங்களை தந்ததா அப்ப
அது வந்து திரும்பி வீடியோ எடுத்து வந்துக்கிறோம்.
சரியா?
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
போல ஏஞ்சல்
ஆ சரி, எல்லாம் புத்தாண்டு வாழ்த்துக்களும் பிள்ளைகளுக்கு கம்முனில வைங்க.
ஆ ஏராமனாக்க ஜெயராமனா புத்தாண்டு புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லணும் வாங்கணும்னு சொல்ல.
என்ன
ஆனா பிஸியா பட்டம் எழுத போறோமா
அவன் சரியா பிஸியா முடிஞ்சிருந்து
அதான் அப்படி வந்து சுக்கு நிக்கிறேன். சுக்கு பட்டம் ஏத்தி கருத்து போனான். சரியா என்ன சரியா கருத்து
ம்
இல்லை, சாப்பிட்டு வாங்க.
போனான். அம்முக்குமே வந்துட்டு புத்தாண்டு வாழ்த்துக்கள். என்ன செந்துக்கு எங்க ரெண்டு ஒரே மாதிரி நிக்கிறமே கிடக்கு.
Red red cross red cross.
இந்த அம்மா சரியா நிக்க. இங்க வாங்க அம்மா, இங்க வாங்க.
ஓ நாங்கள்
சரி அப்படியே வந்துட்டு எல்லாருக்கும் வந்துட்டு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். அப்படி வந்து செந்து ஆகலுமே வந்து இன்றைக்கு வேலை செய்ய செந்து வேலை செய்யலேண்டா இந்த வருஷ நேரத்துல வேலை
ஓ வேலை செய்ய
இரவு போல செய்வோம்.
செய்யணும்.
பன்னெண்டு மணிக்கு பிறகு.
காலமே செஞ்சோம்.
காலை என்ன செஞ்ச?
காலமே என்ன செஞ்சோம்? ஒரு முத்தம் எல்லாம் கூட்டினோம்.
ஆ
என்ன
அப்படித்தான் செய்யறதுக்கு.
விடிய வந்து அவளுக்கு தேத்தி நேரத்தை கொடுத்தேன்.
ஆ வசந்தண்ணா தொடர்ந்து வந்து நல்ல வேலை செய்யறேன்.
ஆ
அந்த இப்ப தொடர்ந்து வேலை தான் வீட்டு எங்க விட கதவு இப்போ எடுத்து அஞ்சு நாள் ஆகுது செஞ்சு தரையில.
தொடர்ந்து ஆட்டு வேலை அப்படி தொடர்ந்து செய்யறார். அஞ்சு நாளா வேலை செய்யறார், முடியல இன்னும்.
ஓ என்ன முடி இப்பதான் நான் பட்டை ஒட்டி கிடக்கு.
அதாவது வந்து ரெண்டு நாள் அஞ்சு நாள் மூன்று நாள் நாளா வீடியோ பாக்குறேன், ரெண்டு நாள் நேற்று தான் வீடியோ போட்டோம்.
என்ன ஆமா என்ன மாதிரி ஓடி எடுத்து வச்சு கிடக்க.
சரியா?
ஓ
மூன்று நாள்
அவன் நான் வேலைக்காரன், நீட்டான வேலை.
மூணு நாள் நீட்டா செய்யறாங்க அந்த தெரியாது அப்படி.
நீங்க பா பாத்திருப்பீங்களா எங்களை விட்டு அந்த இது
தெரியும் திருவிழா அடிச்சது தானே. அப்ப நே- நேற்று தெரியும் வசந்தா பாக்ஸ் அடிக்கிறாங்க சொல்லி கூட்டிட்டு போனோம். கூட்டிட்டு போய் சரின்னு சொன்னா ரெண்டு பாக்ஸ் தான் அடிக்கணும் பக்கம் ப- பதினஞ்சு சில வீட்டு வந்துடலாம். வந்து கா அஞ்சு மணி போனாங்க, இரவு இரவு வேற பத்தரை நேரம்.
எங்க நீ வெளி வேலையை கூட்டிட்டு கொண்டு வரணும்.
ஓ கிடந்து தம்பி வந்தான், தம்பி எங்களை வீடியோ எடுக்கிற தம்பி நிறுத்திட்டாங்க கடை கிடந்து.
இல்ல, தினசரி வந்து ரைட்டா
அப்படிதான் வேலையில நுணுக்கங்கள் சொல்லக்கூடாது. ஆக்கள் கொஞ்சம்
ஆனா அது பிள்ளை இல்லை, ரெண்டு பாக்ஸ் தான் அடிக்கணும் மாட்டி கூட்டிட்டு வர்றது. கொண்டு போய் விட்டா பதினாலு பாக்ஸ் அங்க அடிக்கிறதுக்கு. சரி கண்டிப்பா வந்துட்டு பாத்துருப்பீங்க. நல்ல சந்தோஷமா வந்துட்டு இன்றைய நாள் வந்து போய்கொண்டிருக்குது. நாங்களுமே வந்துட்டு இன்னும் சாப்பிடல, வீட்டை போய் வந்து சாப்பிடணும். அப்ப அந்த கோயில்ல வந்து திருநூறு பூசாக்கணும், திருநூறு காணையில அப்படி வந்துட்டு இன்னும் ஒரு கோயிலுக்கு வந்து நான் போகணும். போயிட்டு அப்படியே வீடியோ வந்துட்டு நாங்கள் வீட்டை போய் முடிப்பேன். நான் வாசனை போட்டுட்டு சந்தோஷமா என்ன?
ஓ போயிட்டா சந்தோஷம் சந்தோஷமா.
சந்தோஷம் மறுபடியும்
இந்த இடம் புறக்கட்டும் எல்லாருக்கும்.
சந்தோஷம்.
இந்த புறந்துட்டு தானே
இனியும் புறக்கட்டும் திரும்ப.
திரும்பி திரும்பி புறக்கும் போது. சரி அம்மா போட்டுட்டு ஓகே ஓகே.
ஆ போட்டு வாங்க. சரி.
நான் அப்படி வந்துட்டு எங்க அத்தைக்குமே வந்துட்டு புது வருட வாழ்த்துக்கள். என்ன கை குளிருது?
வாழ்த்துக்கள். கிணத்துல.
ஆ அம்மாவுக்கு ஒரு வாழ்த்து கொடுங்க.
அத்தை
ஓய்
நேற்று பலகாரங்கள் பலகாரங்கள் சுட்டு அம்மாவுக்கு இரவு இரவா கை தெரியுமா வீட்டு.
நான் இவ்வளவு வேணும் சொல்லிச்சுன்னா அந்த கை விட வேண்டும்.
அதான் இப்ப வந்துட்டு அம்மா அம்மா வந்து வழுக்கிற நினைக்கிறேன். நேற்று பலகாரங்கள் சுட்டு தானே கையில நோதாமட்டு படுத்து நிறுத்துட்டு
என்ன கையை வச்சுட்டா என்ன சட்டிங்க கைய?
என்ன சரி கையை வச்சுட்டாங்க.
நான் புறா கைய வச்சுட்டேன்.
சரி, அது என்னது மாப்பிள்ளைக்கு சோறு.
அப்போ வந்து பாருங்க, இன்றைக்கு வந்துட்டு எல்லாரையும் எல்லா உறவுகளையும் வந்து சந்திச்சிட்டோம். என்ன இன்றைக்கு தான் வந்துட்டு எங்க சேனல்லே வந்துட்டு எல்லா உறவுகளோட வீடியோ உண்டாகிறதாகும். என்ன
இல்ல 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 அதான் இந்த இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எல்லாம் உண்டு.
ஒற்றுமை எல்லாருமே வந்துட்டு இன்றைய நாள்ல வந்துட்டு ஒற்றுமை ஆயிடும் பாருங்க. இந்த வருஷம் ஃபுல்லா ஒற்றுமை தானே.
இது இது இந்த வருஷத்தை இது இந்த வருஷத்தை போல எல்லா வருஷமும் எல்லாம் நியூ என்ன ஜூனி என்ன புதாண்டு என்னன்னு சொல்றது அதுக்கு?
அங்கால அங்கால அனுமதி new year
ஆ நீ கொண்டாடுங்க.
new year நாங்க அங்கால வந்துட்டு அனுமதியாக சந்திச்சு தர இங்கால வந்து வசந்த ரெண்டு பேரும் சந்திச்சு நாங்கள் கோயிலுக்கு வந்த இடத்துல வந்துட்டு அத்தை வீட்டுமே வந்து நாங்க. அத்தை சந்தோஷமே.
சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
வீடியோ பார்க்க உறவுகளுக்கு வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
வீடியோ பார்க்குற உறவுகள் ஒவ்வொருத்தரும் இந்த ஆண்டுல எல்லாம் மாதிரி இருக்கிறீங்களோ அதே மாதிரி எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும்.
ஹாப்பி நியூ இயர். எப்பவும் சந்தோஷமா இருக்கும்.
என்ன வந்துட்டு இந்த
மறக்காம இந்த மேலும் மேலும் இந்த வீடியோக்கள் மேலும் மேலும் வளர நீங்கள் கொடுக்குற ஆதரவு நிறைய இருக்கும்.
நிறைய இருக்கணும் கண்டிப்பா வந்துட்டு. போன வருடங்கள்ல எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் பிரச்சனைகள் கஷ்டங்கள் துன்பங்கள் இருந்திருப்பீங்க. இந்த வருஷங்கள் ஆண்டாலும் வந்துட்டு நல்ல சந்தோஷமா வந்துட்டு இருங்கோ இருக்கணும்னு நானுமே வந்துட்டு கடவுளை வேண்டிக் கொள்றேன்.
அடிக்கும்.
என்னன்னு சொன்னாங்க இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் வந்துட்டு விரும்பி பாக்குற நீங்க அவங்களுமே வந்துட்டு நல்ல சந்தோஷமா இருக்கணும். என்னத்தை அந்த வகையில வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் என்று சொல்லிக்கொண்டு இப்ப நாங்க வந்துட்டு வீட்டை போய் சாப்பிட்டு வந்துட்டு வீடியோ முடிப்போமே. ஓகே.
ஆ ஓகே. அப்போ வந்துட்டு ஆமாம், உனக்கு என்ன சாப்பாடு இங்கே?
சோறு கச்சி கறியும் இல்ல முடிஞ்சோம்.
சோறும் சாப்பாடு இருக்கு. மதிய சாப்பாடு வந்து நான் ஒரு இடத்துல புக் பண்ணிட்டேன்.
ஆ
இரவு சாப்பாடு இங்கே கொஞ்சம் கறி வைப்பீங்களே.
அம்மான தர மாட்டோம் உங்களுக்கு, நாங்க மதியம் மட்டும்தான் கொடுப்போம்.
என்ன இப்படி முகத்தில் அடிச்ச பக்கம்னு சொல்றது தர மாட்டேன்.
சரி, அப்ப கொஞ்சம் நேரத்தா சொல்லுங்க.
கொஞ்சம் இதில் போ வீடியோ முடிச்சோன்னு சொல்லல.
ஆ சரி.
சரி அம்மா, ஒன்றைய நாள் எப்படி சந்தோஷமா இருக்கும்.
இல்லையா?
சரி, இன்றைக்கு கொண்டு தட்டுது கதைக்கு கதைக்கு.
அது குளிக்கிறேன் ஒழுங்கா முடிய முடிய அதுதான் போல நிறைய நாள் இல்லோ, அதான் இன்றைக்கு அப்படி இருக்கு போல இருக்கு.
இந்த மொழி நான் தான் போறேன் எனக்கு. நான் சொன்னா நான் வருஷத்தை முழுவ போறேன் நண்டு. சரி சரி.
ஆனா நல்லா இருந்தே. நாங்க முடிய வெல்ற கோயிலுக்கெல்லாம் போய் கும்பிட்டுட்டு அர்ச்சனை எல்லாம் செஞ்சுட்டு பேந்து
ஆ ம் எங்கன பேருன்னு சொன்னீங்களே செய்ய எங்கட கதவு கதவெல்லாம் சொன்னீங்களே.
கதவு சொன்னான் செந்திரனுக்கு நல்லபடியா வேலை வரணும்னு சொன்னான்.
ஆ
மற்றது பேருந்து நாங்கள் அப்படியே ஐஸ்கிரீம் கடைக்கெல்லாம் போனாங்க.
ஐயோ சரி ஓகே. நானுமே வந்துட்டு இப்போ சாப்பிட போகணும். சில கிளியை இப்போ கொண்டு ரக்கணுமாங்க. நாங்கள் போயிட்டு வாரோமே. நீங்கள் சந்தோஷமா இருங்க செந்தோட என்ன காலம் ஃபுல்லாக சந்தோஷமா இருக்கணும்.
ஓ ம் சந்தோஷம்.
இன்னைக்கு அடிபடக்கூடாது. நல்ல நாள் இல்லை,
ஆனா அப்படியே அடிவிட போறேன் போல.
அடிபட போறீங்களே. சரி ஓகே, நாங்களுமே வந்துட்டு வீட்டை போவோம். அம்மா வருவீங்களா வீட்டை? வாங்க வாங்க. வந்துட்டு ஃபைனலாக வந்துட்டு இப்போ எங்க வீட்டு அடிக்க வந்தாச்சு. அப்போ கயந்தனாமே வந்துட்டு எல்லா ஃபேமிலியையும் காட்டினாங்க, இவங்களை மட்டும் காட்டையில எங்கே போனீங்களா நேரம்
இங்க இங்க டவுனுக்கு போனாங்க.
டவுனுக்கு போயிட்டு கொஞ்சம்
நீ எடுக்க நான் பார்த்தனாண்டா அந்த எல்லாரையும் எடுத்துக்கொண்டா நான் வருவேன். கடைசியில அப்படியும் முடிய முடிக்க போனா சித்தி
என்னண்டா நல்லா
எப்படி?
நான் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு காட்டணும் இந்த வருஷம் வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாருமே வந்துட்டு கேட்கணும்னா இருந்தேன் நான். அதே மாதிரி உங்களுக்கு சொல்லுங்க எப்படி இருக்கு இந்த வருஷம்?
ஓகே, பிரச்சனை இல்லைப்பா. எங்கட மனசை பொறுத்து தான் எங்கட வருஷமோ என்ன விஷயம் வேணாலும் ஓகே, பிரச்சனை இல்லை, நல்லா போய்கொண்டு இருக்குது.
நல்லா போய் கொண்டிருக்கேன். அவ பார்க்குற உறவுகளுக்கு வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
எல்லாருக்குமே வந்து இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என்ன புத்தாண்டு தானே?
ஓ கண்டிப்பா வந்துட்டு எங்களை விரும்பி பார்க்குற உறவுகள் எல்லாருக்குமே வந்துட்டு புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு நல்வாழ்த்து. எங்கட
அம்மா என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் ஏற்கனவே எத்தனை நேரம் சொல்லிட்டேன் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ஆயிரம் தரம் சொல்லிக்க வச்சிருப்பேன்.
ஆனா இந்த இந்த நாள் வந்துட்டு ஒரு கொஞ்சம் வந்துட்டு இந்த தூக்க குணமா இருக்கு என்ன,
அப்செட்டா கிடக்குது அதுதான்
சாப்பிட்டேன்னு நித்திர உள்ளது,
இன்னும் சாப்பிடவே இல்லை.
அதனால அப்படி சொல்றேன்.
சரி கண்டிப்பா வந்துட்டு பார்த்துருப்பீங்க இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பட் சேனல்காரன் பஸ் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொண்டு சொன்னா நாங்க போற வீடியோ உங்களுக்கு ரொம்ப வந்துட்டு பெரிய ஒரு சப்போர்ட் தந்தீங்கன்னு சொன்னா இன்னுமே நல்லது.
ம்
இந்த வருஷம் மாதிரியே வந்துட்டு எங்கள்ட பத்தாயிரம் சப்ஸ்கிரைப் வந்ததுன்னு சொன்னா அதையுமே வந்துட்டு ஒரு வருஷம் மாதிரி நான் கொண்டாடுவோமே.
ரீச் ஆயிரும்.
கண்டிப்பா
வருஷமா வருஷத்தை விட வந்து இன்னும் ஒரு டவுன் மடங்கா கொண்டாடுவோம்.
டபுள் மடங்கா கேட்கலாம் மட்டும் வந்துட்டு செய்வோம். கண்டிப்பா வந்துட்டு நல்ல ஒரு சப்போர்ட் தாங்க. நாயுமே வந்துட்டு வருஷம் தானே இந்த வெடிகள் கொளுத்துறோடைய வந்து கத்தி கொண்டே இருக்குது என்னம்மா.
ஓ
வீடியோக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
அப்ப அம்மாக்களாங்க
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அம்மாக்கள் வந்து இங்க மோதம் சுட்டு கொண்டு நீங்க அம்மாக்கள் இன்னும் போன வேணும் வேற இல்லை இன்னும்.
ஆ சரியா.
ம்
அவன் வந்துட்டு இதோட கயந்த நாட்கிழமை வந்து சந்திச்சாச்சு. புத்தாண்டு வாழ்த்துக்களே. எனக்கு மறுபடியும் வந்துட்டு புத்தாண்டு வாழ்த்துக்கள் அம்மாக்கு கொடுங்க வைக்க புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
அந்த வாழ்த்துக்களுங்கோ.
அப்படியே வந்துட்டு இப்போ செல்லக்கிளியப்பா வந்துட்டு வந்து நிற்கிறேன். அவருமே வந்துட்டு சர்வத்தை விட தன்னை ரக்கி விட சொன்னார். அப்படி அங்கே போனேன்னு சொன்னா அவங்களையுமே வந்துட்டு புத்தாண்டுகள் எப்படி இருக்குன்னு சொல்லி வந்துட்டு கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம் தானே நம்ம.
ஆ சரி
சரி நீங்க வந்து சந்தோஷமா இருங்க. நாங்கள் வந்துட்டு அங்க போய் என்ன கதைச்சு போட்டு வந்து வீடியோ நாங்க முடிப்போம் என்ன.
சரி.
ஓகே வந்து நாங்க ஒரு ஹாப்பி new year சொல்லிட்டு வணக்கம்
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம். Happy new year.
Happy new year.
அந்த சரி வணக்கம்.
சரிதான், மாமாக்கு ஹாப்பி new year.
Happy new year. மாமா மாமா வாங்க உனக்கு எழுந்தி.
Happy new year.
என்ன இந்த இந்த கையை தாரீங்க, அப்புறம் வாங்க. வர கை தாரீங்க.
இல்ல சரிடா கையே என்ன வேலை கையில
கையை மாறு.
அங்க பார்த்து சொல்லுங்க happy new year.
Happy new year அனைவருக்குமே. ஹாப்பி
எல்லாருக்கும்.
அனைவருக்குமே ஹாப்பி நியூ இயர்.
அவ அவ அவ
உண்மை சரியா சந்தோஷமா நிக்கலாம் உனக்கு.
ஆ உண்மையில சந்தோஷம். வருஷம் சந்தோஷம் இருந்தா அந்த வருஷம் ஃபுல்லா ஹாப்பியா இருக்குது.
அவட பிரியாணி சாப்பிட. பிரியாணி
அப்படியே
அது
பிரியாணி பிரியாணி.
அப்ப அது பார்க்க உறவுகளுக்கு பார்க்க உறவுகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த புதிய வருடம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறந்திருக்குது.
என்னக்கா
எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும்.
அப்படியா?
இப்போ
இதே போல இன்றைக்குமே சந்தோஷமாக கடந்த காலத்தில் ஒரு நல்லது நடந்தது, கெட்டது நடந்தது, அது எல்லாத்தையும் நாங்கள் கடந்து போய் புதிய வருஷத்தில் ஒரு சந்தோஷமாக இருக்கணும்.
அவங்க அவங்க
ஆ கண்டிப்பா.
அதான் எங்களுடைய ஆசை வாழ்த்துக்கள்.
உற்சாகமா கதைக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். நியூசன் வந்திருக்கார்.
புது வாழ்த்துக்கள்.
புது வருட வாழ்த்துக்கள்.
ஆ
இன்றும் நல்லா தம்பி வளர வேணும். நல்ல சொக்கெல்லாம் வச்சிருக்குது.
உண்மையில கொக்கு வச்சு சோப்பெல்லாம் வச்சு கிடக்கு தெரியுமா?
வாழ்த்துக்கள்.
அப்ப வந்து பார்க்க உறவுகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
பார்க்கிறவர்களுக்கும் VKJT VLOG சார்பாக எங்களுடைய இனிய புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும்.
கண்டிப்பா.
சரியா?
அப்ப வந்து இவர் கொஞ்சம் சோகமா இருக்காரு அப்படி. கொஞ்சம் கவலையோ கொஞ்சம் கவலையோ
என்னடா கவலை தெரியாது இப்படித்தான்.
கவலை ஒன்றும் இல்லை,
என்னது?
அதுல வந்து எப்படி இந்த மோட்சியை காத்து போட்டுதான் மலர் கோயிலுக்கு அங்கால
அதை யோசிச்சு கொண்டு
ஆனா உண்மைக்குமே வந்துட்டு யாருக்கு ஒண்ணுனா பார்க்கணும்னு யோசிச்சு அவருக்கு குணமே அதானே.
இல்ல காத்து போயிட்டுது உடனே போகணும்.
அது போல எப்படி என்ன டக்குன்னு வேணா யோசிக்கிறேன், அங்கே ஒன்றும் இல்லை, இருக்க கூடாது.
ஆ இல்ல மனசு அப்படி அவரு
யோசிக்கல,
ஆ அது சரி.
இரக்கமான மனசு. என்ன அப்ப காத்து போனாலும் நீங்க யோசிக்கிறீங்க.
ம்
காத்து போன யோசிக்கல. அங்க சாவியை கொண்டு வர சொல்லி போனா இவ்வளவு நேரம் சொல்லுது எடுத்து கொண்டு வர்றதுக்கு. அதுக்கு தான் யோசிச்சு கொண்டு
இதை காட்டு, இதை காட்டு.
ஆ குட்டி
மோனிகா வாங்க. மோனிகா ஹாப்பி new year போய்
பிள்ளைய எப்படி சொல்லிட்டாங்க?
ரைட்டா வாங்க.
சரி சரி.
ஒரு ஹாப்பி new year சொல்லி விடுவாங்க பாத்து சொல்லி விடுவேன்.
சரி இல்லைங்கோ,
ஆ
ஆ ரைட் ரைட்.
இப்ப
சாப்பாடு நாங்கள்
சரி சரி.
நாங்க சாப்பிட பிரியாணி எல்லாம் இருந்து சாப்பிடு பாருங்க.
சாப்பிடுவோம். நாங்கள் அப்புறம் சாப்பிடுவோம்.
இது மாமன் பேரா?
அப்போ வந்துட்டு இந்த வருஷம் வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு நல்லதா வந்துட்டு இருக்கணும் என்ன? கண்டிப்பா.
உண்மையில நல்ல மாதிரி சந்தோஷமாக இருக்கணும். நான் எல்லாருமே ஒரு ஹாப்பியா இருக்கணும்.
ம் ம்
இன்றைக்கு நாங்க வருஷத்தண்டு நாங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கணும், அந்த வாழ்நாள் ஃபுல்லா சந்தோஷமா இருப்போம் என்றது எங்களோட நம்பிக்கை.
அது உண்மை கதை. அப்ப ஒரு இந்த வருஷத்துல ஒரு சண்டை வந்தாலும் அது காலம் ஃபுல்லா சண்டை வரும் அப்படி.
அப்படியே அந்த அந்த வருஷம் ஃபுல்லா சண்டை வருமென்று சொல்லினா மனசு எனக்கு எனக்கு தெரியல.
ஆ இது
ஆ
ஆனா ஹாப்பியா இருந்தா ஒரு
உண்மை.
அது சும்மா கதை.
சந்தோஷம் தானே உண்மைதானே?
ஆ உண்மை.
அது மாமாட்ட கேட்டா அப்படித்தான் சொல்லி வருவாங்க.
ஆ அதெல்லாம் உண்மை.
அப்ப வந்துட்டு இன்றைக்கு சாப்பிட்டா காலம்லாம் சாப்பிட்டா எனக்கு வருவேன். அது வளம்பதாலே
அதை விட நான் காலையில சாப்பிடவே இல்லை.
ஏ
என்கிட்ட கொஞ்சம் இந்த வருஷம் கொஞ்சம் டயட்ல இருக்கணும்.
சரி அவ ஆனா அதான் வந்து பிரியாணி சாப்பிடுவாங்க.
ஆ பிரியாணி கொஞ்சம் டயத்தில் இருந்துட்டு வந்து பிரியாணி சாப்பிட்டு இருக்கிறா.
அது கொஞ்சமா தான் சாப்பிடுவேன். அதுதான் உண்மைதான்.
அப்படி அதுதான் நல்ல பிள்ளைன்றது.
சரி சரி நல்ல
சரி அப்படி வந்து நீங்க கம்சி நிக்கிறாளா? கம்சி ஒரு வாழ்த்து இருக்கு. அப்ப என்ன கம்சி வாங்க. ஆ கம்சி ஒரு வாழ்த்து சொல்லி பாப்போம்.
எல்லாருக்கும் என்னுடைய சார்பாக இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இங்கிலீஷ்ல சொல்லுங்க.
இங்கிலீஷ் தெரியாது.
Happy new year.
அம்சியா கொஞ்சம் பக்கப்படுறா, அதான் பிரச்சனை.
அதான் என்ன சாப்பிடல எல்லாரும்? சரி, அப்போ நாங்கள் வந்துட்டு வீட்டையுமே போய் பா வந்துட்டு பார்ப்போம் என்ன மாதிரி. ஓகே ஓகே, நான் போட்டுறேன்.
ஓ நல்லது.
சரி, நானும் போடலாம் வேணாம்.
போயிட்டாங்க போயிட்டாங்க.
ஓ ம்
பாய், போடலாம். வடிவா பாய் காட்டுவோம்.
பாய் பாய் பாய்.
ஓகே, போயிடலாம் வேணாம்.
Okay okay.
பிறகு அப்புறம் அடிக்கணும் அடிங்க வேணாம் பாருங்க எடுத்துறாரு.
ஓ.
சரி ஓகே, நாங்கள் வந்துட்டு இப்போ போக போகிறோம் வீட்டை. வீட்டை போய் நம்ம சாப்பிடுவோம். ஹெல்மெட்டை விட்டுருவோம்.
அப்ப நெப்பினம் இல்லை, இங்க வந்து சாப்பிடா போறீங்க.
இல்லை இல்லை, நான் சாப்பாடு அங்கே கொண்டு வந்து ஆள் கொண்டு வந்து. ஓகே, நாங்கள் வந்துட்டு இப்போ வீட்டை போயிட்டு நம்ம ரெண்டு பார்ப்போமே. அங்கேயுமே வந்துட்டு சாருவத்தி ஆக்கள் எல்லாருமே வந்து சந்திச்சு அப்படி வந்துட்டு பார்த்து நாங்கள் செல்ல கிளிப்பாக ஒன்று ரக்கிட்டு வந்தோம்னா உண்மைக்கு வந்துட்டு அங்கேயுமே பார்த்துருப்பீங்க.
அப்ப என்ன குடும்பம்?
ஓகே, நாங்களுமே வந்துட்டு வீடியோ முடிச்சுக்கொள்ளுவேன் நம்ம.
ம்
ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்க போடுற வீடியோ உடனுக்குடனே வரும்.
உடனுக்குடனும் கண்டிப்பாக வந்து இந்த வருஷத்தோடைய வந்துட்டு எங்களுக்குமே ஒரு பத்தாயிரம் சப்ஸ்கிரைப் வந்ததுன்னு சொன்னால் இன்னுமே வந்துட்டு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கும்.
ஆ எவ்வளோ சந்தோஷம்.
என்ன எவ்வளோ சந்தோஷம், அது பெரிய ஒரு கொண்டாட்டமாக இருக்கும்.
நாங்கள் அதே ஒரு கொண்டாட்டமா இருக்கு.
என்ன ஓகே, இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்வோம்.
பின்ன பின்ன
மறுபடியும் வந்துட்டு எங்கள் சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. என்ன அம்மா மாமே வந்து காணையில போல இருக்கேன் வீடியோ நிற்கிற வருஷம் நாத்து.
ஓ அப்பம்மா வேலையா இருக்கிறாம்மா.
சரி ஓகே, நாங்களும் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
ம்
பாய் காட்டி விடுங்க. பாய்.
பாய்.